Welcome to Venulingam Balakrishnan. இன்றைக்கி நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான நபர். அள்ளி அள்ளி கொடுத்து கை ரெண்டையும் தேஞ்சு போன கர்ணனை தான் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் நம்ம வந்து நேரில் பார்த்தது கிடையாது. ஆனால் அதுக்கு இலக்கணமாக வாழ்ந்து திகழ்ந்தவர் தான் நம்ம வந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். இவங்க பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டத்தில் தான் பிறந்தாங்க. மதுரை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஒரு ரைஸ் மில், அதாவது அந்த அரிசி மண்டின்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் தான் வந்து இவங்களுடைய வாழ்க்கை தொடங்குச்சு. ஆனால் இவங்களுடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா விஜயராஜ் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அவங்க அப்பா பேர் வந்து அழகர் சாமி. ரெண்டையும் சேர்த்து வந்து இவங்க வந்து விஜயராஜ் அழகர் சாமி அப்படிங்கிற ஒரு பேரால் தான் வந்து இவங்க வந்து பண்ணியிருந்தாங்க. விஜயகாந்த் அப்படிங்கிற ஒரு பேரால் அவங்க சினிமா துறைக்கு வந்ததுக்கப்புறம் தான் வந்து அவங்க பேரை வந்து மாற்றிக்கிட்டாங்க. ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டத்தில் இவங்க வந்து ரொம்ப ஒரு ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவர் தான். ஆனால் அங்கே வந்து தன்னுடைய வாழ்க்கையில் வந்து ரைஸ் மில் அந்த மாதிரி இருந்தாலும் இவங்க வந்து வாழ்ந்துட்டு இருக்கும்போது ஒரு காலகட்டத்தில் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் என்ன சொல்லி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் வந்து அழகாக இருக்கீங்க, கொஞ்சம் கலையாக இருக்கீங்க, அதனால் நீங்கள் வந்து படத்தில் நடிக்கலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு சின்ன சின்ன ரோலில் வந்து கஷ்டப்பட்டு என்ட்ரி ஆனாலும் இவங்க வந்து சினிமா துறையில் வந்து முத முதல்ல கால் பதிக்க முடியலை. அதுக்கப்புறமாட்டு பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சின்ன ரோலில் வந்து நடித்தாங்க. அப்போவுமே அந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா ரஜினி, கமல் அப்படிங்கிற ஒரு பெரிய இரண்டு ஜாம்பவான்கள் இருக்கும்போது கூட தன்னுடைய மார்க்கெட்டை என்னால் பதிக்க முடியும் அப்படின்னு அவங்க வந்து பதிச்சு காமிச்சாங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அதாவது என் கேள்விக்கு என்ன பதில் அப்படிங்கிற ஒரு படத்தில் வந்து ரஜினிகாந்த் இருக்காங்களா, அவங்களுக்கு வந்து தம்பி ஒரு கேரக்டரில் தான் இவங்க வந்து ஒரு மூணு நாள் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அப்போம்போதும் கூட வந்து இவங்க பண்ணியிருந்தாங்க. ஆனால் பட்டு அந்த படத்தில் வந்து இவங்க தொடர்ந்து நடிக்க முடியல. மூணு நாளைக்கு பிறகு இவங்களை வந்து மாற்றிட்டாங்க. அதே டேரக்டர்கிட்ட அவர் வந்து என்ன என்ன சொன்னாங்கன்னா, நான் நல்லா நல்லா நடித்தேன், என்னைய வந்து நீங்கள் ஏற்றுக்கல அப்படின்னு சொல்லி கேட்டு, இதே நேரத்தில் வந்து உங்களுக்கு என்னாலையும் வந்து சினிமா துறையில் வந்து ஒரு பெரிய அளவில் சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய சவாலை விட்டு அதே மாதிரி சாதித்து வாழ்ந்தவங்க தான் நம்ம விஜயகாந்த் சார் அவர்கள். ஏன்னா விஜயகாந்த் சாரை பற்றி நம்ம வந்து சொல்கிறதுக்கு நிறைய இருக்குது. ஏன்னா அவங்க வந்து தன்னுடைய கால அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எண்பது அந்த காலகட்டத்தில் வந்து உதவி செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது இவங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதுல வந்து இவங்க வந்து தன்னுடைய உதவியை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதை பார்த்தீங்கன்னா வந்து ஈரோட்டில் வந்து ஒரு பெரிய மருத்துவமனை வந்து கட்டியிருக்கிறாங்க. கட்டி வந்து இன்னும் வந்து அவங்க நிறைய சேவைகள் செஞ்சுட்டு இருந்தாங்க, இருக்கிறாங்க இருக்காங்க. அதுமாதிரி சாலி கிராமத்துலேயும் வந்து நிறைய ஒரு பெரிய மருத்துவமனை மாதிரி கட்டியிருக்காங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கண் இல்லாத குழந்தைகளுக்கு, காது காது கேட்காத கே கேட்காத குழந்தைகளுக்கு, இந்த மாதிரி நிறைய பேத்துக்கு வந்து இவங்க மறைமுகமாக வந்து நிறைய குழந்தைகளுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருந்துட்டு இருக்காங்க. இன்ன அளவும் அவங்க பேரில் ஹெல்ப் வந்து நடந்துட்டு தான் இருக்குது. ஏன்னா அந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா வந்து மீடியாக்கள் கிடையாது, ரொம்ப கம்மி. ஸோ யார் என்ன பண்ணாங்க அப்படிங்கிறது வந்து யாருக்கும் தெரியாது. ஆனால் வாய்ப்பு இல்லாமல் இருந்தாலுமே இவர் வந்து வாய்ப்பை வந்து ஏற்படுத்திக்கிட்டாங்க. இவர் வந்து ஒரு ரெண்டு மூணு படத்தில் நடித்தாங்க. ஃபஸ்ட் படத்தில் வில்லன் நடித்தாங்க. அப்புறம் ரெண்டு ரெண்டு மூணு படத்தில் நடிச்சிருக்காங்க. ஆனால் வந்து ஓரளவு தெரியாமல் இருந்துச்சு. ஆனால் சட்டம் ஒரு இருட்டறை அப்படிங்கிற ஒரு படத்தில் இவங்க வந்து முத முதல்ல வந்து ஹீரோவாக இன்ட்ரடியூஸ் ஆகுதாங்க. அது வந்து எஸ்டிசி சாருடைய டேரக்ஷனில் நடிக்கிறாங்க. ஸோ பார்த்திங்கன்னா படம் வந்து நல்லா சூப்பர் ஹிட்டு. ஸோ இப்போ அதுக்கு மூலமாக இவங்க வந்து யாருன்னு தெரிய வராங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து எதுவாக இருந்தாலும் போல்டாக பேசக்கூடிய ஆள் இவர். ஏன்னா வந்து இப்படி தான் இருக்க முடியும், இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பேச பேசக்கூடிய ஆள். அதெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து அந்த நேரத்தில் வந்து ஒரு படம் நடிச்சிருக்காங்க, அகல் விளக்கு. ஸோ அந்த அந்த படத்தை நடிக்கும்போது பார்த்துருக்கீங்கன்னா வந்து இவங்களுக்கு வந்து சாப்பாடு ரொம்ப வயிறு பசிக்கு ஒரு ரெண்டு நைட்டு ஒரு ரெண்டு மணி வத்தில் ஷூட்டிங் நடந்திருக்கு. நடக்கும்போது வந்து பசி ரொம்ப இருந்திருக்கு. பசி ரொம்ப இருக்கும்போது என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து சரி சாப்பிட போகலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது ஹீரோயின் வந்துட்டாங்க. அப்புறம் சாப்பாட்டில் கை வைக்க வச்சிருக்காங்க. இல்லை நீங்கள் வந்து படத்தை நடித்து கொடுத்துட்டு நீங்கள் சாப்பிடுங்க, ஏன்னா ஹீரோயின் வந்து ஒரு வேறு படத்துக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருந்திருக்கு. சரின்னு சொல்லிட்டு வயிறு பசிச்சாலும் சரி படத்தில் நடிக்கணும் அப்படிங்கிறக்காண்டி படத்தை நடிச்சிருக்கிறாரு. படத்தில் நடிச்சிட்டு தான் வந்து அவர் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. அன்னைக்கு முடிவு எடுத்தாங்க. ஸோ வந்து சாப்பாடுங்கிறது வந்து எல்லாத்துக்கும் அது வந்து லைட்மேனாக இருந்தாலும் சரி தான், டெக்னீஷியனாக இருந்தாலும் சரி தான், இல்லாட்ட வந்து டேரக்டராக இருந்தாலும் சரி தான், எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியாக ஒரு சாப்பாடு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியா அந்த ஒரு ஃபார்மாலிட்டிஸை கொண்டு வந்தது நம்ம வந்து கேப்டன் சார் தான். ஏன்னா இப்போ பாருங்கள், இப்போ வந்து யூனிட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா செட்டில் எல்லாத்துக்கும் வந்து ஒரே மாதிரியான சாப்பாடு தான் இருக்குது. அதுக்கு பேஸ் மட்டும் வந்து நம்ம வந்து விஜயகாந்த் சார்னு சொல்லலாம். அது வந்து மிகையாகாது. அதுமாதிரி நடிகர் சங்கத்தையும் வந்து வந்து ஒரு பெரிய லெவலில் கடந்து இருந்துச்சு. அதையும் வந்து பெரிய லெவலில் தூக்கி நிப்பாட்டினவர்னு பார்த்தீங்கன்னா வந்து விஜயகாந்த் சார் தான் சொல்லணும். ஏன்னா நிறைய வந்து அதுக்குண்டான மா இப்போ நிறைய ஒரு மாநாடுகள் நடத்தி அப்புறம் அது மூலமாக வந்து மக்கள்கிட்ட வந்து நிதி உதவி திரட்டி அதுமாதிரி நிறைய வந்து செஞ்சாங்க. ஏன்னா டேரக்ட் இப்போ வந்து நடிகர்கள்னு சொல்கிறவங்க வந்து கோடி கோடியாக சம்பளம் வாங்குறாங்க. இருந்தாலுமே அவங்க காசில் போட்டு அந்த நடிகர் சங்கத்தை கேட்டோம். ஆனால் இருந்தாலும் வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா அதெல்லாம் வந்து ஒரு பொருட்படுத்தாமல் வந்து தன்னுடைய ஒரு செய்கையில் வந்து ஒரு செஞ்சு காமிச்சு நடிகர் சங்கத்தையும் வந்து கடன்லேருந்து மீட்டவர்னு சொல்லி சொன்னால் விஜயகாந்த் சார் சொன்னால் அது மிகையாகாது. இவர் வந்து சொல்லிகிட்டே போகலாம். ஏன்னா வந்து படிக்க நிறைய பேர் வந்து காசு இல்லாமல் வந்து நல்லா படிக்கிறாங்க. ஆனால் வந்து அவங்களால படிக்க முடியல. அப்படி இல்லை உள்ள பிள்ளைங்களுக்கு வந்து காலேஜ் கட்டி ஆந்திரா அழகருக்கு ஒரு காலேஜ் கட்டியிருக்காங்க. காலேஜ் கட்டி அந்த அது மூலமாக வந்து நிறைய குழந்தைகளுக்கு வந்து இவங்க படிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவர் ஒரு பெரிய கல்யாண மண்டபம் இருந்துச்சு. ஸோ அந்த கல்யாண மண்டபம் வந்து அந்த பீரியடில் வந்து இருந்த கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணாங்கன்னா வந்து ஒரு மேம்பாலம் கட்டணும் அப்படிங்கிற அந்த இதுக்கு இடிச்சிட்டாங்க. ஸோ அவங்க இதனால எதுவுமே சொல்லலை. ஏன்னா வந்து அது வந்து மக்களுக்கு தேவையானது, அது மக்களுக்கு தேவையான ஒரு இது அப்படிங்கிறக்காண்டி அவங்க அதெல்லாம் பொருட்படுத்தலை. ஸோ இந்த மாதிரி அவங்களுக்கு நிறைய இடர்பாடுகள் வந்திருக்கலாம். வந்திருந்தாலுமே அவங்க வந்து தொடர்ந்து தன்னுடைய பணிகளை செஞ்சுருந்தாங்க. ஆனால் இவங்க வந்து அரசியலில் வந்து எப்போ வந்து வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி அஞ்சு அந்த காலகட்டத்தில் வந்திருந்தாங்க. வந்து வந்து அப்போது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஜாம்பவான்கள் கலைஞர் மற்றும் அம்மா அந்த ரெண்டு பேருடைய மத்தியில் வந்து இவங்க வந்து கட்சி தொடங்கினாங்க. கட்சி தொடங்கினாலுமே கலைஞர் மற்றும் அம்மா அதுக்கு அடுத்தபடியாக சொல்கிறது பார்த்தீங்கன்னா வந்து விஜயகாந்த் தான் சொல்ல முடியும். ஏன்னா வந்து கேப்டன் வந்து அப்போவுமே வந்து ஒரு பெரிய அளவில் வந்து கால் பதிச்சாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்க வந்து ஆப்போசிட் பார்ட்டியாக இருந்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய செல்வாக்கு மிக்க ஒரு நடிகர்னா வந்து அது கேப்டன் சொல்லலாம். பார்த்தீங்கன்னா வந்து அப்போவுமே வந்து டென் பர்சன்டேஜ் சீட்டு. ஸோ வந்து ஏன்னா இப்போ வந்து சீமானா நிறைய பேர் வந்து பாலிட்டிக் பார்ட்டிலாம் ஆரம்பித்து நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களால கூட இப்போ அந்தளவு வந்து எட்ட முடியல அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து அந்த அந்த நேரத்தில் வந்து எதுவுமே இல்லாமல் வந்து ஒரு டென் பர்சன்டேஜ் வந்து சீட்டு வாங்குறது ஒரு சாதாரண காரியம் கிடையாது. ஆனால் அந்த அளவே அந்த நேரத்துலேயும் வந்து தன்னுடைய கால் தன்னுடைய இதை வந்து பதிச்சு அதை வந்து காமிச்சவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேப்டன் சார் தான் சொல்ல முடியும். ஏன்னா அந்தளவுக்கு வந்து மக்களுடைய மக்கள் வந்து அவர்கிட்ட வந்து செல்வாக்கு அதிகமாக இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா வந்து நிறைய வந்து ஃபேன் கிளப் இருந்துச்சு. அதெல்லாம் எல்லாத்தையும் மாற்றி என்ன பண்ணாங்கன்னா வந்து அதை வந்து நற்பணி மன்றமாக மாற்றினாங்க. ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னா வந்து எஸ்ஏசி சார் வந்து ஒரு சமயம் என்ன பண்ணாங்கன்னா, தன்னுடைய பையன் விஜய் அவர்கள் நடித்த ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா நாளை தீர்ப்பு சரியாக ஓடலை. அதனால் வேறு யார்ட்டையாவது பெ பெரிய ஒரு ஆக்டர் வந்து தன்னுடைய படத்தில் நடிக்கணும் அப்படின்னு சொல்லி ரிக்வஸ்ட் பண்ணி நிறைய பேர் கேட்டு பார்த்துருக்காங்க. அந்த இடத்துல வந்து யாருமே வந்து இது பண்ணலை. ஆனால் எஸ்ஏசி சாருக்கும் வந்து விஜய் கேப் கேப்டன் சாருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பாண்டிங். ஏன்னா வந்து அவங்க ரெண்டு பேரும் பதினெட்டு படத்தில் நடிச்சிருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து படத்தையும் தாண்டி வந்து ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு லெவலில் அப்பவும் இருந்தாங்க, இப்பவும் இருந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா வந்து சரி எப்படியாவது நம்ம வந்து கேப்டன்ட்ட கேட்டு நம்ம வந்து இது பண்ணோம் அப்படிங்கிற வேண்டி அவர் வந்து ஃபோன் பேச ரொம்ப தயக்கமாக இருந்தாங்க. இருந்தாலும் வந்து அவங்க என்ன பண்ணாங்கன்னா, சரி ஓகே ஒரு டைம் கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேப்டன்ட்ட வந்து கேட்டு பார்த்தாரு. கேப்டன் கேட்டு பார்த்தோன்னா உடனே வந்து மறு பேச்சு சொல்லலை. சார் நீங்கள் அங்கேயே இருங்க சார், நான் வாரேன் சார் உங்கள் வீட்டு அப்படின்னு. சார் சார் வேண்டாம் வேண்டாம், இல்லை சார் நான் வாரேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா அவங்க வீட்டுக்கு போய் சரி இந்த மாதிரி தம்பி இந்த மாதிரி இந்த படத்தில் நடிக்க ஓகே ஓகே நான் கண்டிப்பாக பண்ணி கொடுங்க அப்படின்னு. ஆனால் அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா செந்தூரபாண்டி படம் வந்து பெரிய பெரிய வந்து பிளாக் பிளாக் பஸ்டர் ஹிட் தான் சொல்லணும். ஏன்னா அதாவது அந்த காலத்தில் வந்து ஒரு பெரிய பீக்கில் இருந்த ஒரு ஆக்ஷன் ஹீரோ யார் நம்ம கேப்டன் சார். அப்போ வந்து கேப்டன் வந்து நினச்சி நினச்சிருந்தா வந்து அந்த படத்தில் நடிக்க முடியாது மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா வந்து பத்து நிமிஷம் ஒரு சீன்ஸ் இருக்கும். அதாவது விஜய் வந்து ஸ்டண்ட் பண்ணுற மாதிரி அவர் வந்து சேர் போட்டு உட்காந்து பார்த்துட்டு இருப்பார். சத்தியமாக சொல்கிறேன், தமிழ் சினிமாலும் கிடையாது எந்த சினிமாலையும் வந்து ஆக்ஷன் ஹீரோவில் இருக்கிற ஒரு நடிகர் வந்து இந்த மாதிரி யாருக்கும் வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க. அந்த மனசு யாருக்கும் இருக்காது. அது கேப்டன் கண்டிப்பாக உண்டு அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. அதுமாதிரி பார்த்தீங்கன்னா பெரிய அண்ணா அப்படிங்கிற ஒரு படத்தில் வந்து அதாவது சூர்யாவுடைய ஒரு சூர்யா சாருடைய ஒரு படத்தில் வந்து நடிச்சிருப்பார். ஏன்னா அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அவருடைய அந்த நடிப்பு வந்து நடிச்சிருந்தார். நடிச்சிருந்த காலகட்டத்தையும் வந்து அவருக்கு வந்து அந்தளவு வந்து மார்க்கெட்டிங்கில் அதாவது மக்கள் மத்தியில் வந்து ஒரு ஃபேமஸ் கிடையாது. சரி அப்படின்னா வந்து இவர் மூலமாக ஃபேமஸ் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி டேரக்டர் கட்டு இது பண்ணோடனே அவர் ஓகே அப்படின்னு நடிச்சு கொடுத்துருப்பாரு. அதுக்கப்புறம் தான் வந்து பெரிய அண்ணா மற்றும் அந்த செந்தூரபாண்டி படத்துங்க படங்களுக்கு அப்புறம் தான் வந்து விஜய் மற்றும் சூர்யா வந்து யார் அப்படிங்கிறது வந்து அவருடைய ஃபேன்ஸ் கிளப் மூலமாக தான் எல்லாத்துக்கும் தெரிய ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் அவங்க இப்போ பெரிய பீக்கில் இருக்காங்க. அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் சார் தான். இந்த மாதிரி வந்து சொல்லிகிட்டே போகலாம். இடையில பார்த்தீங்கன்னா கூட எனக்கு பேர்லாம் தெரியல. ஆனால் வந்து ஒரு ப்ரொடியூசர் என்ன பண்ணாங்கன்னா வந்து ஒரு படத்தை வந்து எடுத்திருப்பாங்க. ஆனால் வந்து படம் வந்து இப்போ டிஸ்ட்ரிபியூட் பண்ண முடியாமல் இருக்கும். ஏன்னா காரணம் பார்த்தீங்கன்னா பணம் அதிகமாக இருக்காது. ஸோ வந்து கண்டிப்பாக இது வந்து ப்ரொடியூஸ் பண்ணால் தான் அவங்களுக்கு வந்து அந்த ஒரு ஒரு இட்ட இக்கட்டான நிலைமையிலேருந்து அவங்க மீள்ற மாதிரி இருக்கும். நிறைய கடன்லாம் வாங்கி வச்சுருந்தாங்க. இதை வந்து கேப்டன்ஸ் கேப்டனுக்கு வந்து தெரியலை, யாரோ ஒருத்தவங்க சொல்லி கேப்டனுக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனால் அன்றைக்கி நைட்டு உடனே ஃபோன் பண்ணி இவர் கே கேட்குறாரு, இந்த மாதிரியா சார், இந்த மாதிரி என்ன ஏதாவது பிரச்சனை இருக்கா? இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார் அப்படின்னு. சார் சொல்லுங்கள் பரவாயில்ல அப்படின்னு. அப்புறம் ரெண்டாவது வந்து இந்த மாதிரி சொன்னோன்னே உடனே நைட் போல் கூட பரவாயில்ல அவங்க வீட்டுக்கு நேரில் போய் பண உதவி செஞ்சவர். இந்த மாதிரியா இதில் இந்த மாதிரி சொல்லிகிட்டே இருக்கலாம். ஏன்னா இந்த கார்கில் போர், ஒரிசா அந்த பூகம்பம், அதுக்கு பிறகு நம்ம வந்து சுனாமி பிரச்சனை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி தான் மொதல் ஆளாக வந்து டொனேஷன் கொடுக்கறவர், அதிகமாக வந்து அள்ளி கொடுக்குறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கேப்டன் தான். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அறிஞர் அண்ணா, அப்புறம் அம்மா கலைஞர் இவங்கெல்லாம் வந்து இறந்த போது வந்து ஜெ எம்ஜிஆர் இவங்கெல்லாம் இறங்க இறந்து பார்த்தீங்கன்னா வந்து கூட்டம் வந்து அதிகமாக இருந்துச்சு. நான் நான் வந்து என்னுடைய கண்கூட கண்கூட பார்த்துருக்கு பார்த்தீங்கன்னா வந்து அம்மாவுக்கும் வந்து கலைஞருக்கும் பார்த்தீங்கன்னா வந்து கூட்டம் வந்திருக்கு. ஸோ அதே போல் அதுக்கு அதிகமான கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கேப்டன் தான் சொல்ல முடியும். ஏன்னா பத்து லட்சம் பேருக்கு மேலே அப்படி வந்திருக்கா சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா அந்தளவுக்கு கூட்டம் நம்ம பார்த்தோம். நம்ம வந்து பிரிட்ஜெலாம் பார்த்தோம். பிரிட்ஜில் அப்புறம் வந்து அவங்க பக்கத்தில் இருக்க அந்த மேம்பாலத்துலலாம் பார்த்தோம். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ கூட்டம் ஃபுல்லாக வந்து நம்ம கோயம்பேடு மேம்பாலமே ஃபுல்லாக நிறைஞ்சிருச்சு. அந்த வந்து கூட்டம், மக்களுடைய அழுகை. ஸோ இதெல்லாம் வந்து காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அவர் வந்து மக்கள்கிட்ட நடத்தக்கூடிய விதம், மக்கள்கிட்ட வந்து மக்களுடைய மக்களாகவே வந்து அவர் வந்து இருந்தது. நான் வந்து அவர் வந்து ஒரு சாதாரணமாக ஒரு மக்கள்கிட்ட இருந்து வந்து இந்த அளவுக்கு வந்து உயர்ந்திருக்காரு அப்படின்னு இருக்கனால தான் அவர் வந்து இந்த அளவு வந்து எல்லாத்துக்கும் செஞ்சிருக்காரு. மக்கள் மனசில் வந்து இன்னும் வந்து நிறைஞ்சிட்டு இருக்காரு. ஆனால் சாதாரண பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சாதாரணமாக ஒரு வீட்டுக்கு போனோம்னா முதல்லாம் வந்து பேச தயங்குவோம், உட்கார தயங்குவோம். ஆனால் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வந்து என்னை போய் சாப்பிட்டு மக்கள்கிட்ட வந்து அதாவது நலம் விசாரிக்கிற அளவுக்கு வந்து ரொம்ப வந்து ஒரு இதாக இருப்பாங்க. ஸோ அதனால வந்து அந்த மனசு தான் என்னமோ என்ன தெரியல, மக்கள்கிட்ட வந்து தமிழ்நாடு மக்களுக்கு வந்து எல்லாத்துக்குமே வந்து அவருக்கு வந்து பிடிச்சிருக்கு. அதெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து இந்த தமிழ் இனம்னு சொல்லுவாங்க. தமிழ் இனத்தில் வந்து போர் நடந்துச்சு. அப்போ வந்து நிறைய வந்து ஒரு உண்ணா உண்ணாவிரதம் நடந்த உண்ணாவிரதம் வந்து வந்து எடுத்துருக்காங்க. அதெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து அந்த போருடைய இதனால காரணமாக வந்து அதில் வந்து நிறைய பங்கேற்று தன்னுடைய பையனுக்கும் விஜய பிரபாகரன் அப்படிங்கிற பேர் வந்து நிறைய வச்சு வச்சிருக்காரு. விஜய பிரபாகரன் பேர் வச்சிருக்காரு. எல்லாமே வந்து தன்னுடைய நூறாவது படத்துக்கும் கேப்டன் பிரபாகரன் பேர் வச்சிருக்காரு. இது வந்து பிரபாகரன் அவங்களுக்கு மேலே உள்ள மரியாதை காரணமாக வந்து வந்து அதுவும் தமிழின மக்கள் உள்ள ஒரு மரியாதை காரணமாகவும் இந்த மாதிரி நிறைய பண்ணியிருக்காரு. அதெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து இவர் வந்து தமிழ் படத்தை தவிர மற்ற எந்த படத்தையும் நடிச்சதே கிடையாது. ஆனால் இவர் ப படங்கள் வந்து டப்பிங் வேணால் போயிருக்குமே தவிர ஆனால் இவர் வந்து படத்தில் நடிச்சது கிடையாது. அதான் உண்மை. ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம வந்து கேப்டன் வந்து சொல்லிகிட்டே இருக்கலாம். ஆனால் வந்து கேப்டன் வந்து நம்ம வந்து சாதாரணமாக வந்து சொல்ல முடியாது. ஏன்னா வந்து அவருடைய வாழ்க்கை வரலாறுல வந்து அவர் வந்து வாழ்ந்த விதங்கள் வந்து அந்த மாதிரி. ஸோ இது வந்து டூ கே கிட்ஸுக்கெலாம் தெரியுமான்னு தெரியாது. ஏன்னா வந்து தூக்கி அடிச்சிடும் அப்படிங்கிற ஒரு மீம்ஸ் தான் வந்து நிறைய பேர் நம்ம வந்து ஃபார்வர்ட் பண்ணி அவங்கள பற்றி நம்ம வந்து கலாய்க்கிற மாதிரி பேசியிருக்கோம். அது கிடையாது. அவர் வந்து போல்டான ஆள். ஏன்னா வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று அந்த சட்டமன்ற தேர்தலையும் வந்து வின்னாகி ஆப்போசிஷனில் இருக்க இருக்கும்போதும் கூட அந்த நம்ம சட்டமன்றத்தில் வந்து அம்மாவை எதிர்த்து பேசின ஒரே ஆள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா வந்து அம்மாவை வந்து பார்த்தாலே வந்து ஒரு பயமாக இருக்கும், ஒரு அயர்ன் லேடி அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இருந்தாலுமே நான் செய் செய்கிறது கரெக்டு, நான் வந்து ஒரு ஆப்போசிட் ஒரு பார்ட்டியில் இருக்கேன், என்னால் வந்து கேள்வி கேட்க முடியும் அப்படின்னா வந்து அம்மா பற்றி கேள்வி கேட்டவர். ஸோ அந்த மாதிரியான ஒரு போல்டான ஆள், எதையும் வந்து தெளிவாக சொல்கிறக்கூடிய ஆள். ஸோ வந்து யாருக்கும் எதை பற்றி வந்து பயப்பட முடியும் பயப்படாத ஒரு ஆள் அப்படின்னு சொல்லி சொன்னால் அது வந்து மிகையாகாது. ஆனால் பார்த்தீங்கன்னா வந்து இவர் வந்து இன்றைக்கி வந்து நம்மள்ட்ட இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இவரை பற்றி ஒரு video வந்து மேக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாள் நினச்சிட்டு இருந்தேன், அது முடியாமல் போச்சு. ஆனால் இன்றைக்கி தான் வாய்ப்பு கிடச்சிருக்கு. ஸோ நான் இதுலேருந்து என்ன சொல்ல வரேன்னா, நம்ம அவருடைய இறப்புலேருந்து வந்து ஒரு பெரிய பாடம் கற்றுருக்கோம். ஸோ முடிஞ்ச அளவு வந்து எல்லாத்தையும் வந்து கைண்டாகவும் பொலைட்டாகவும் பொலைட்டாகவும் இருக்கிறதுக்கு நம்ம வந்து கற்றுக்கணும். ஸோ வந்து சந்தர்ப்ப சூழ்நிலைகள் நமக்கு வந்து வாழ்க்கையில் நிறைய நம்மளுக்கு வந்து பாடங்கள் கற்பிக்கலாம். இருந்தாலும் நம்ம வந்து நம்ம வந்து ஒருத்தங்கள்ட்ட அன்பாக இருந்தால், ஐ மீன் நம்ம வந்து ஒருத்தங்கள்ட்ட வந்து ஒரு பத்து மடங்கு அன்பாக காமிச்சோம்னா அவங்க நம்ம மேலே நூறு நூறு மடங்கு அன்பாக காமிக்காங்க அப்படிங்கிறது வந்து இது மூலம் நமக்கு தெரியுது. ஸோ இந்த video வந்து உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போன்ற மற்றொரு video வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் Venulingam Balakrishnan. Thank you, hats off.